ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back three roses smiley. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி எங்களோட ஈத் பெருநாள் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஈத் பெருநாள் அன்றைக்கி என்னென்ன சாப்பிட்டோம், என்ன பண்ணோம், எங்களுடைய ஈத் பெருநாள் எப்படி போச்சுன்ட்டு பார்க்கலாம். உங்களோட ஈத் பெருநாள் எப்படி போயிடுச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Please subscribe my channel. உங்களை ஈத் பெருநாள் வந்து ஃபஸ்ட் நாளுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபித்னா கொடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து மூணு பேருக்கு ஜாமான்லாம் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு மூணு பேருக்கு காய்கறி மளிகை ஜாமான்லாம் வாங்கி கொடுத்தோம். இல்லாதப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சது ஏதாவது நம்ம வாங்கி கொடுக்கலான்னு சொல்லி வாங்கி கொடுத்தோம். வந்து இது வந்து நம்ம செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம மூணு பேருக்கு வாங்கி கொடுத்துட்டோம். அது வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தோம் எல்லாமே. இந்த மாதிரி பேக் பண்ணி ஃபஸ்ட் நாள் வந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். அன்றைக்கே வந்து பூவெலாம் கட்டி எடுத்து வச்சிட்டோம். ஏன்னா வந்து மறுநாள் வந்து பெருநாள் இருந்தாலும் இருக்கும், இல்லை ஒரு நாள் முன்னாடியே வந்துடுச்சு. இருபத்தி ஒம்பது நோன்பு தானே வந்துடுச்சு. அதனால் வந்து முப்பது நோன்பு வந்தாலும் வரும். அதனால் வந்து தெரியல எப்படின்னு சொல்லிட்டு, அதனால் முன்னாடி நாளே பெருநாவாக இருந்தாலும் இருக்கும்னு சொல்லிட்டு முன்னாடி நாளே வந்து நம்ம வந்து பூலாம் வாங்கி கட்டி எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் பசங்க வந்து மருதாணி விட்டாங்க. கோன் எல்லாம் பசங்களாம் மருதாணி விட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டில் நம்மளுக்கு எங்கே அன்றைக்கி பெருநாள்னு சொல்லிட்டோன்னாக்கா அன்றைக்கி நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து என்ன கடல் பாசை, வட்டலாப்பம், அதுக்கப்புறம் மாவெல்லாம் பிசைஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதுக்கு மேலே பதினோரு மணிக்கு நம்ம மருதாணி விட்டுட்டு இருந்தோம். விட்டுட்டு படுத்து படுத்ததே வந்து ஒரு மணி ஆயிடுச்சு. ஒன்று ஒரு மணி நேரம் தான் படுத்து தூங்கியிருக்கோம். காலையிலேயே மூன்றரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சி வந்து தஹஜ்ஜுத் தொழுகணும். அதனால் தொழுதுட்டு வத்திலாம் ஏற்றி வச்சுட்டு தஹஜ்ஜுத் தொழுதுட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்கு போய் சமையல் பண்ணேன். ரொட்டி மாவு நைட்டே பிசைஞ்சி எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் ரொட்டி மாவு வந்து போட்டு வழட்டி எடுத்து வச்சிடலாம், காலையில் வந்து தொழுதுட்டு வந்து நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வளையை மட்டும் போட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கறி வாங்கி மொதல் நாளே கழுவிலாம் எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து கறியானத்தை மட்டும் காலையிலே வந்து கறியானத்தை தாளித்து விட்டுட்டேன். தேங்காய்லாம் நைட்டு அரைச்சி வச்சுட்டேன். காலையில் கறியானத்தை மட்டும் காய்ச்சிட்டு நம்ம ரொட்டியை வந்து வளையம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஆறரை மணிக்கு வந்து தௌஹீதுலாம் வந்து காலையில் வந்து ஆறரை மணிக்கு, சுன்னத் ஜமாத் தொழுனா மணி ஏழு மணிக்கு. இங்கே தொழுவெல்லாம் எங்களுக்கெல்லாம் வந்து ஏழு மணிக்கு. அதனால் வந்து நாங்கள் ஏழு மணிக்கு தொழுவ போனோம்.
ولله الحمد. الله أكبر، أكبر، الله أكبر، لا إله.
வந்து இதான் என் பொண்ணோட பெருநாள் ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் சலாம் கொடுத்துட்டு பசங்களுக்கு பெருநா காசு, எங்களோட வழமை பெருநா காசு எல்லாருக்குமே அன்றைக்கி தொழுது முடித்த பிறகு எல்லாருக்கும் பெருநா காசு கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கடல் பாசெலாம் நைட்டே செஞ்சு வச்சிருந்தேன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு சாப்பிட்றதுக்கு. கடல் பாசை வட்டலாப்பம் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொட்டி அன்றைக்கி கடல் பாசை வட்டலாப்பம், அதுக்கப்புறம் வந்து கரியானம் வச்சுட்டேன். சிக்கன் குழம்பு தான் வச்சேன். இப்போ வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. காலையில் வேலை முடிஞ்சிடுச்சு. மதியானம் வந்து மட்டன் பிரியாணி எப்பவும் போல். பெருநாக்கு எப்போனா எங்களது வந்து காலையில் டிஃபன் வேலை முடிஞ்ச பிறகு மதியானத்துக்கு பிரியாணி தான் செய்வோம். எங்களுடைய மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடி, அப்புறம் சிக்கன் பொரியல், அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் செஞ்சேன். அவ்வளோதாங்க எங்களுடைய ஈத் பெருநாள் இன்றைக்கி ரெசிபி எங்களோட முடிஞ்சிடுச்சு. எங்களோட ஈத் பெருநாள் நல்லபடியாக போச்சுங்க. உங்களோட ஈத் பெருநாள் எப்படி போச்சுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.